Hi friends, welcome to Gomu's lifestyle. பச்சை மிளகாவோட காம்பை தண்ணியில் போட்டு பாருங்கள், அது எதுக்காக அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடையிலேருந்து கேரட் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். 2-3 நாள் ஆனதுமே அந்த கேரட்டில் இந்த மாதிரி ஓட்டை விழுந்து அழுகிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆகும்போது அந்த கேரட் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணதுக்கு முடியாது. சில கேரட் அப்படியே வந்து நஞ்சு வாடி போயும் இருக்கும். அந்த மாதிரி வாடக்கூடாது, அழுகக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அந்த மேல் பகுதியிலையும் கீழேயும் வந்து இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயை இந்த கேரட்டில் நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கேரட் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி அழுகுன மாதிரி இருந்துச்சுது அப்படின்னா அந்த இடத்த வந்து கட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயை தடவி வச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை வெளியிலையும் ஸ்டோர் பண்ணலாம். 2-3 நாளைக்கு வெளியில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கெட்டு போகாது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து காம்பை எடுத்துட்டு நம்ம வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். ஏன்னா காம்போடு வச்சுட்டோம் அப்படின்னா பச்சை மிளகா சீக்கிரமாக அழுகிரும். அதனால் காம்பை எடுத்துட்டு தான் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணுவோம். இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோர் பண்ணணும். காம்பை எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா 2 மாதம் ஆனாலுமே பச்சை மிளகா நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த காம்பை வந்து நம்ம வந்து அந்தால தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் வந்து இந்த காம்பை வந்து தூக்கி தூர போடாதங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து இந்த காம்பை வந்து போட்டுக்கலாம். காம்பை போட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து இந்த தண்ணி வந்து இருக்கட்டும். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த காம்பை வந்து தூரம் எடுத்துடலாம். இந்த தண்ணி வந்து நல்ல காரமாக நெடியாக இருக்கும். இந்த தண்ணி கூட இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். வினிகரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். வினிகர் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இப்போ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு கிச்சனில் நம்ம வீட்டு செவுருலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பல்லி தொல்லை ரொம்ப இருக்கும். அந்த பல்லியை பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப அருவருப்பாகவும் பயமாகவும் இருக்கும். கிச்சன்லலாம் எங்கே பல்லி சாப்பாட்டில் விழுந்துருமோ அப்படிங்கிறத பயம் வந்து நமக்கு ரொம்பவே இருக்கும். பல்லி உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த தண்ணியில் பச்சை மிளகாவோட காம்பு போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு நெடித்தன்மை இருக்கும். அதே மாதிரி வினிகரும் சேர்த்துருக்கிறதுனால இந்த பல்லிக்கு வந்து இந்த வாடெல்லாம் பிடிக்காது. அந்த நெடி வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து வீட்டை விட்டே ஓடி போயிடும். இந்த மாதிரி பல்லி அதிகமாக இருக்கிற இடத்துல கிச்சன்லலாம் இந்த பின்னாடி அடுப்புக்கு பின்னாடிலாம் இந்த மாதிரி இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா பல்லி வந்து உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம கிச்சனில் சமைக்கும்போது ஆயில் வந்து தெரியாமல் வந்து கொட்டிட்டோம் அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம சோப்பு வச்சு தேய்ச்சாலும் 2-3 வாட்டி வந்து அதை தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதேமாரி கீழே டைல்ஸ்லலாம் வந்து எண்ணெயை வந்து கொட்டிட்டோம் அப்படின்னா வழுக்கி விட்டுரும். அந்த மாதிரி நீங்கள் தெரியாமல் எண்ணெயை கொட்டிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி மைதா மாவு இல்லைன்னா கடலை மாவு பவுட்ரு எதுனாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக வந்து அந்த எண்ணெய் மேலே வந்து இந்த மாதிரி தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அதில் எண்ணெய் பட்ட இடமே தெரியாது. நமக்கு நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் சோப்பெல்லாம் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து மாவை தூவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா எண்ணெய் கொட்டின இடமே தெரியாது. அடுத்த டிப்பு, நம்ம என்ன தான் வந்து டீ போட்டாலும் ஒரு நேரம் நமக்கு வந்து அந்த டீ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த டீ வந்து நமக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. டீ நீங்கள் எப்போ போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டீ தூள் எடுத்திருக்கேன். இந்த டீ தூளில் 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுட்ரு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுக்கு வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஏலக்காய் தூளும் நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதில் இருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பாட்டிலை வந்து மூடிட்டு இந்த மாதிரி வந்து குளிக்கணுங்க அப்படின்னா அந்த டீ தூள், சுக்கு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றா வந்து கலந்துரும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு டீ போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் டீ நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம சுக்கு ஏலக்காய்லாம் தட்டி போடுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கலர் கலராக வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் வந்து கொண்டு போவாங்க. அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டிலை வந்து நம்ம என்னதான் வந்து சோப்பு போட்டு லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணினாலுமே அந்த பாட்டிலில் ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதேமாரி குழந்தைங்க வந்து சப்பி குடிக்கிறதுனால பாட்டிலுக்குள்ளே நிறைய கிருமிகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாட்டிலை இந்த மாதிரி க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும் பாட்டில். எந்த ஒரு கிருமிகளுமே அந்த பாட்டிலில் வந்து இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். 2 பாட்டிலையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா உப்பும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு சொட்டு, ரொம்ப சேர்க்காதங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா ரொம்ப சோப்பு முறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு சொட்டு சேர்த்துட்டு பாட்டிலை மூடிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து குலுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு, அந்த பிசு பிசுத்தன்மை, கிருமி இது எல்லாமே போயிடும். கல்லுப்பு போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி குலுக்கும்போது நல்லாவே வந்து அதில் இருக்கிற அந்த வழுவழுப்புலாம் போயிடும். இதுக்கப்புறம் நல்லா குலுக்கிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா பாட்டில் நல்லா சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுற பாட்டிலை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, புளி வந்து இப்போ வந்து சீசனு, நம்ம மொத்தமாக வந்து புளி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம் வருஷத்துக்கு. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த புளியிலேருந்து ஒரு வண்டு மாதிரி பறக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி புழு வண்டு எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா புளியை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். புளியிலேருந்து எந்த ஒரு வண்டும் வராது. ஃபஸ்ட்டு வந்து புளியில் வந்து அந்த புளியம் கொட்டை அந்த விதை வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த விதையிலேருந்து தான் அந்த வண்டு வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் அந்த விதை வந்து இல்லாத மாதிரி நீங்கள் வந்து புளியை வந்து எடுத்துக்கோங்க. புளிக்குள்ளே வந்து இந்த மாதிரி கல் உப்பு போட்டு நம்ம விரவி வந்து புளியை வந்து இந்த மாதிரி ஜாரில் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா புளி எத்தனை வருஷம் இருந்தாலும் கெட்டே போகாது. ஒரு தனியாக ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து புளியை கொஞ்சம் கொஞ்சமாக விரவி இந்த மாதிரி வந்து ஒரு ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வருஷ கணக்காக வச்சாலுமே புளி வந்து கெட்டு போகாது. இதுக்கு வந்து பொடி உப்பு வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கல் உப்பு சேர்க்கும்போது தான் புளி வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்து புளி சீசனுங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு 2-3 வருஷம் ஆனாலுமே புளி வந்து கெட்டே போகாது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்ததுமே அவசர அவசரமாக சமைக்க ஆரம்பிப்போம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு கொடுக்குறதுக்கும் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸுக்கு லஞ்சு கொடுக்குறதுக்கும் அந்த மாதிரி சமைக்கும்போது காய் அந்த தோலெல்லாம் வந்து அப்படியே கவுண்டர் டாப் மேலே வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டுருவோம். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் தோலெல்லாம் சீவி போடும்போது நமக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸி. நம்ம கவுண்டர் டாப்பில் அப்படியே தோலெல்லாம் சீவி போட்டுட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு நம்ம தொடச்சி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட்டில் வந்து அந்த தோலெல்லாம் சீவி போடும்போது அப்படியே தூக்கி டஸ்ட்பினில் போடும்போது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.